அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சோமவார விரதம். சோமவார விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைவ மக்களால் கடைபிடிக்கக்கூடிய சிவ விரதங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது திங்கட்கிழமை நாட்களில் வரக்கூடியதை தான் சோமவாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை தான் சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் சிவபெருமானுடைய நம்ம வழிபாடுகளை மேற்கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. குறிப்பிட்டு இந்த சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கிறது கூட நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாம் சாதாரணமான திங்கட்கிழமை நாட்களையே கூட இதை தொடரலாம், ஒன்றும் தவறு கிடையாது. குறிப்பிட்டு இத்தனை சோமவாரங்கள் தான் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இப்படி நம்மளால் சித்திரை, வைகாசி, ஆவணி, மார்கழி முதலான மாதங்களில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமையில தொடங்கி தொடர்ந்து நாம் கடைபிடித்து வரலாம். இப்படி இந்த சோமவார விரதத்தை நம்ம ஏன் கடைபிடிக்கணும், எதனால் கடைபிடிக்கிறோம், இதனால் நமக்கு என்னென்ன பலன் பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நன்மையான பலன் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு உங்களுக்கு ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அவர்கள்கிட்ட பலன் கேட்டவர்கள் அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டவர்களுக்கு தற்போது மிக பெரும் நன்மைகள் நடந்து கொண்டிருக்கு, அவர்களுடைய எதிர்மறையான நிலை எல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்க்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நேரடியாக போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு பேசினா போதுமானது. வாழ்க்கையில் அனைத்துமே நன்மையாக மாறும். நாம் இப்போ சோமவார விரதத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. ராகு காலத்துக்கு முன்பே பூஜையை நாம் இந்த நாளில் தொடங்கிடணும். அதிகாலையில் கணபதியை வழிபடுவது ரொம்ப நல்லது. மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதற்கு தேங்காய் உடைத்து கற்பூர தீபம் காட்ட வேண்டும். பிறகு கும்பம் தயார் செய்து வைக்கலாம். கலசத்தில் தண்ணீர் பிடித்து அதில் நாணயம், மஞ்சள் பொடி போன்றவற்றை போட்டு வைக்கலாம். மேலும் மஞ்சள் பொடி கலசத்துக்கு மேலே மேல் பகுதியில் மாவிலையை வைக்கிறது ரொம்பவே நல்லது. கலசத்தின் மையப்பகுதியில் மஞ்சள் தடவி தேங்காய் வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்யலாம். அதற்கு ஏற்ப பூஜையை தொடங்கலாங்க. சாதம், நெய், பருப்பு, பாயசம், தேங்காய், வாழைப்பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். வழிபாட்டின் போது சிவநாமத்தை உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புக்கு உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் மிக பெரும் பேற்றை பெற முடியும்.
வழிபாட்டின் முடிவில் இறைவனுக்கு தீபாராதனை காட்டலாம். பூஜையின் முடி பூஜை முடிந்த பிறகு வயதான தம்பதியரை பார்வதி பரமேஸ்வரராக மனதில் நினைத்து சந்தனம், குங்குமம் இவையெல்லாம் கொடுத்து நமஸ்காரம் செய்யலாம். அவர்களுக்கு புது வேட்டி, ரவிக்கை துணி, வெற்றிலை பாக்கு மற்றும் பழம் இவற்றுடன் தட்சணை ஆகியவற்றை அடங்கிய தட்டை கொடுக்கலாம். அவர்களுக்கு அன்னமிட்டு அட்சதை அவர்களுடைய கையில் கொடுத்து வணங்கி ஆசீர்வாதம் பெறலாம். குறிப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்க அன்றைய தினம் முழுவதுமே உபவாசம் இருந்து இருப்பது ரொம்ப நல்லது. அப்படி இருக்க முடியாதவங்க ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை வாழ்நாள் முழுவதுமோ அல்லது பனிரெண்டு ஆண்டுகளோ கடைபிடிக்கலாங்க. அதுவும் இல்லை இயலாதவங்க கார்த்திகை மாதத்தில் மட்டுமாவது கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் போது நாம் அனுஷ்டிப்பது ரொம்ப சிறப்பு. இந்த விரதத்தை கடைபிடித்தா பாவங்கள் அகலும், நோய் அண்டாது என்பதெல்லாம் ஐதீகமாகவே சொல்லப்படுது. குறிப்பிட்டு ஆன்மீகம் சார்ந்தவர்கள் நிறைய பேர் இந்த சோமவாரம் க விரதத்தை கடைபிடிக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். திங்கட்கிழமை சிவனுக்கு உரிய நல்ல நாளாக நம்ம கொண்டாடுறோம். சோமவார திருநாள் என்பது திங்கட்கிழமையை மட்டும் குறிப்பது. இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் என்று சொல்லப்படுதுங்க. சிவ வழிபாடு என்பது பன்னெடுங்காலமாக துயர் நீக்கக்கூடிய ஒரு விரதமாக போற்றப்பட்டு வருது. சந்திர பகவான் திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது சோமவார விரதம் இருந்து தன்னுடைய ஒளியை இழந்த சாபத்திலிருந்து மீண்டார் என்று புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. சாபத்திலிருந்து பிறை சந்திரனை தன்னுடைய இரு கரங்களால் எடுத்து தன்னுடைய தலையில சூட்டி கொண்டார் என்பது ஐதீகம். அதிலிருந்து தான் பிறை வளரும் நிலையை சந்திர பகவான் பெற்றார் எனவும் சொல்லப்படுது. தற்போது வர அந்த நாளையே நாம அமாவாசை பௌர்ணமி என்று அழைக்கிறோம். சோமவார விரதம் இருக்க விரும்புகிறவங்க ஏதாவது ஒரு திங்கட்கிழமையை தேர்ந்தெடுத்து ஐந்து ஐந்து முதல் தொடங்கலாம். அதாவது திங்கட்கிழமை தினத்தன்னைக்கு அதிகாலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விரதத்தை தொடங்கி நாம் மேற்கொண்டு வரலாம். குறிப்பிட்டு நாம் இப்படி மேற்கொள்ளும் போது உமாதேவிக்கும் சிவபெருமானுக்கும் பூஜைகள் செய்ய தொடங்குவது ரொம்ப சிறப்பு. இந்த விரதத்தின் மூலமாக கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பு அதிகரிக்கும் என்று என்பது ஆன்மீகம். மேலும் கணவன் மனைவி இருவரும் பிரிந்து சூழ்நிலை சூ பிரிகிற சூழ்நிலை இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒரு திங்கட்கிழமை சிவபெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் நல்ல பலன். அதே சமயம் கலஸ்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் இவையெல்லாம் இருக்கிறவங்க இந்த விரதத்தின் மூலமாக அனைத்தையும் நீக்கி வாழ்க்கையில் நல்லதொரு பலனை பெற முடியும். இந்த நாளில் வயதில் மூத்தவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது மிகவும் நல்லது. அதோடு சோமவார விரத தினத்தன்னைக்கு சிவபெருமானும் பார்வதியும் இணைந்திருக்கக்கூடிய உருவப்படத்துக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யலாம்.
அதே போல் லிங்கமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வில்வ இலையால் அபிஷேகம் செய்யலாம். மேலும் நாம் அவ்வாறு செய்யக்கூடிய பட்சத்தில் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். முழுமையாக விரதம் இருக்க முடியாதவங்க அவ்வப்போது நீர் ஆரா நீகா நீராகத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் பால், பழம் போன்றவற்றை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யும் போது நெய்வேத்தியமாக பால், பழம், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பதினாறு திங்கட்கிழமைகள் தொடர்ந்து சோமவார விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதலில் கட்டாயமாக மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால் சோமவார விரதம் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவது உறுதி என்று சொல்லலாம். நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் இப்படி சோமவார விரதங்களை கடைபிடிக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நீங்களும் சிவபெருமானுடைய பக்தர் என்றால் சோமவார விரதத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோடு இந்த சோமவார உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. பதினோரு திங்கட்கிழமைகள் சிவனுக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுவது சோமவார விரதம் அப்படின்னு சொல்கிறோம். சிவனுக்கு உரிய விரதங்களில் இந்த விரதம் ரொம்ப சிறப்பானது. விரதத்தை பெரும்பாலானோர் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பிட்டு திங்கட்கிழமையில சிவபெருமானோட ஆயிரம் திருநாமங்களை சொல்லி வில்க இலை வில்வ இலைகளை அர்ச்சனை செய்து வழிபட்டாங்க அப்படின்னா அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாள் அன்னைக்கு நாம் மூன்று வேளையும் எதுவும் உண்ணாமல் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு வேலை, தொழில் போன்றவற்றில் ஈடுபட்டு இருக்கிறவங்க மூன்று வேளையும் உப்பு சேர்க்காத உணவை சாப்பிடலாம் அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அதாவது விரதம் என்னால் எதுவும் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் உப்பு சேர்க்காத உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொண்டு வரலாம். குறிப்பிட்டு அன்றைய தினம் முழுவதும் காலை முதல் மாலை வரை சிவ ஸ்லோகம் மனதுக்குள்ளே சொல்லி வர்றது ரொம்ப நல்லது. மாலையில் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபட்டு வரலாம். வீடு திரும்பிய பிறகு சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். தொடர்ந்து பதினாறு திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க விரதம் மேற்கொள்ள மேற்கொள்ளாத திங்கட்கிழமைக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் சிவபெருமானுடைய வழிபாட்டை மேற்கொண்டு இருந்து வரலாம். குறிப்பிட்டு சோமன் என் என்பதற்கு பார்வதியோடு சேர்ந்திருப்பவர் என்று சிவபெருமானுக்கு ஒரு பெயர் உண்டு. எனவே சோமவார விரதத்தை கடைபிடித்தால் திருமணமாகி பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ தொடங்குவாங்க எனவும் கணவருடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும் எனவும் இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க.
குறிப்பிட்டு திருமணம் நடக்கும், தோஷங்கள் உடல் பாதிப்புகள் நீங்கும். மனக்குழப்பத்தால் துடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கும் போது மனதில் தெளிவு உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். காரிய தடை நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். கடன் வறுமை போன்றவற்றை நீக்கி செல்வம் பெருகும். சகல சௌபாகியங்களும் உண்டாகும் என்பதுதான் ஐதீகம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சோமவார விரதத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.